மகனே, ஏன் நீ கொஞ்சம் டல்லாவே இருக்க? என்னாச்சு? அதுவாப்பா, இந்த காலேஜில் கெமிஸ்ட்ரி சார் இருக்காரு. அவருக்கு மட்டும் என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. என்ன பண்ணணும்னு தெரியல. எந்த நேரம் திட்டிக்கிட்டே இருக்காருப்பா. இந்த பாருடா, முதல்ல நீ அந்த சாருக்கு மனசுல இடம் பிடிக்கணும். அதுக்கப்புறம் ஒன்றும் கண்டுக்க மாட்டாரு, ஃப்ரீயா விட்டுருவாரு. புரிஞ்சுதா? அதனால சாரை பார்த்து டைரக்டா வீட்டுக்கு போய் மனசுல இடம் பிடி, அவ்வளோதான். அப்படியா? ம் ம் சரிப்பா, நாளைக்கு பாருங்க. உள்ள பாப்பா, கதவு திறந்தா இருக்கு. Sir, may come in sir? ஏய் ரமேஷ், என்ன இந்த பக்கம்? அது சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் உங்க வீட்டுக்கே வந்துட்டேன். சார், உங்க மனசு எங்க இருக்குன்னு சொல்லுங்க சார். எதுக்குடா? இல்ல சும்மா சொல்லுங்க சார். மனசு இங்க இருக்கு. அப்போ சரி. டேய், என்ன பண்ற? உங்க மனசுல இடம் பிடிக்கிறேன். என்னடா சொல்ற? சார், இப்படித்தான் எங்க அப்பா தாத்தா காலங்கள்ல பஸ்ல போனாலும் தேட்டர்ல போனாலும் இப்படித்தான் அருவை போட்டு இடம் பிடிப்போம். அதனால உங்க மனசுல நான் இப்ப இடம் பிடிச்சிருக்கேன். என்னை தவிர வேற எவனாச்சும் இந்த மனசுல வந்தா வெட்டிடுவேன். ஓகே சார், அப்ப நான் வரட்டா சார்? Thank you sir.